Hi friends, welcome to BASA Vlog's. இன்றைக்கி பாசா vlogsல என்ன ரெசிபினா ஸ்வீட் பொட்டேட்டோ கேக். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முட்டை ஸ்மெல் வராமல் இருக்க வெண்ணிலா எசன்ஸ் ஒரு மூடி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சுகரும் ஏலக்காவையும் பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா கொஞ்சோண்டு, பேக்கிங் பவுடர் கொஞ்சோண்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு ஃப்ரெண்ட்ஸ். அது கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு ஹனி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு பாலும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட அந்த உருண்டை உருண்டையாக இல்லாத அளவுக்கு நீட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, ஸ்வீட் பொட்டேட்டோவை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்சியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அரைக்கிறதுக்கு. ஸ்வீட் பொட்டேட்டோ அரைச்சி இந்த மாவு பேட்டரில் ஊற்றிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சோண்டு கருப்பு எள்ளு, கொஞ்சோண்டு வெள்ளை எள்ளு ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேட்ரு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த கேக் பேட்ரு இது இருக்கு இல்லையா, அதில் கீ அப்ளை பண்ணிட்டு கொஞ்சோண்டு கோதுமை மாவை மேலே மலை சாரல் மாதிரி தூரி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா கேக் எங்கேயுமே ஒட்டாமல் நீட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இது பண்ணுறோம். அப்புறம் பேட்டரை இதில் ஊற்றிட்டு 160 டிகிரியில் 35 to 40 minutes ஏர் ஃப்ரையரில் வச்சுட்டிங்கன்னா கேக் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏர் ஃப்ரையர் இல்லாதவங்க தோசைக்கல்ல ப்ரீ ஹீட் பண்ண தோசைக்கல் இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து 1 மணி நேரம் சிம்மிலேயே வச்சுட்டிங்கனாலே கேக்கு சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கெல்லாம் ஸ்வீட் பொட்டேட்டோ பிடிக்காதோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.